எண்கள்ல பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காதலர் தினம் அப்படின்றது வந்து சிங்கிள்ல இருந்து மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும்.
எப்பயுமே காதல் திருமணம் அப்படிங்கிறது இல்லை, காதல் முதல்ல காதல் மலர்றதே இருக்கிற ஒன்பது நம்பருக்கும் நடக்கும்.
ம். ம்.
இதில் வந்து இந்த நம்பருக்கு தான் நடக்கும், அந்த நம்பருக்கு நடக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா நடக்கும்.
குறிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்பர்ஸ் படி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இந்த முறை அந்த காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். காதல் வயப்படுவாங்க. ம்.
ஐந்தாம் தேதியில் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஏழாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் புதுசாக ஒரு புது உறவுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தான்.
ம். ம்.
நான் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் சார், நாங்களாம் ஓல்டு கஸ்டமர் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஓகே, அது வந்து ஏற்கனவே போயிட்டுருக்கோம்.
<laughs> ஓகே.
குறிப்பாக ஏழாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து இருக்கிற காதல் கசக்கும், இல்லை கசக்கிற மாதிரி தோணும்.
ம். ம்.
ஏழில் பிறந்தவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும், அந்த வேறு யாராவது ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, இருக்கிற காதலை காப்பாற்றிக்கிறதுக்கு. ஸோ மே கூடுமான வரைக்கும் நான் சொன்ன மாதிரி வெளி ஆட்களை உள்ள அதில் அலோவ் பண்ணாமல் இருக்கிறதே அவங்கவுங்க அவங்க ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றுனதுக்கு சமானம் தான்.
ஸ்ரீ மகாஸ் இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய பல்வேறு விதமான கேள்விகளுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahash Raja sir அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ வந்து காதலர் தினம் வருது, அதுக்கும் வந்து ஜோதிடருக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட நம்ம ஜோதிடம் மட்டும் இல்லை, பிரசன்னத்துல இருந்து numerology ல இருந்து எல்லா விஷயங்களையும் பார்க்குறோம் சார். இன்னைக்கு வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் அப்படின்றது ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆயிடுச்சு. காதல் திருமணம் அப்படின்றது தான் எல்லாருக்குமே ஒரு பிலீவ் இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா திருமணம் பண்ணி அந்த லைஃப்பை நல்லா லீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்றப்போ, எந்தெந்த எண்களில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காதலர் தினம் அப்படின்றது வந்து சிங்கிள்ல இருந்து மிங்கிள் ஆகக்கூடிய ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் சார்.
எப்பயுமே காதல் திருமணம் அப்படிங்கிறது இல்லை, காதல் முதல்ல காதல் மலர்றதே இருக்கிற ஒன்பது நம்பருக்கும் நடக்கும்.
ம். ம்.
இதில் வந்து இந்த நம்பருக்கு தான் நடக்கும், அந்த நம்பருக்கு நடக்காதுன்னுலாம் சொல்ல முடியாது.
கண்டிப்பா நடக்கும். ஆ.
ஆனால் யார் எளிதில் வசப்படுவா, அவங்க யாருக்கு வந்து இது எளிதில் நடக்கும்.
ஆ. ம்.
இந்த வருஷம் குறிப்பாக இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் நம்பர்ஸ் படி பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் நம்பரில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இந்த முறை அந்த காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். காதல் வயப்படுவாங்க. ம்.
ஐந்தாம் தேதியில் இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஆறாம் தேதியில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ இந்த மூணு நம்பருக்கும் இந்த வருஷம் வந்து எளிதில் அவங்க சும்மா இருந்தால் கூட அவங்களுக்கு இதுக்கான இந்த வளையத்துக்குள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம்.
ம்.
குறிப்பாக யாருக்கு இந்த வருஷம் கொஞ்சம் குறைவாக இருக்கும்னா ஏழாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் கொஞ்சம் புதுசாக ஒரு புது உறவுக்குள்ளே போகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம் தான்.
ம். ம்.
நான் ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் சார், நாங்களாம் ஓல்டு கஸ்டமர் அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு ஓகே, அது வந்து ஏற்கனவே போயிட்டுருக்கோம்.
<laughs> ஓகே.
பட் புதுசாக, ஆனால் இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு தான் ஈஸியாக, அவங்களுக்கு தான் நிறைய லவ் லைஃப் நிறையா இருக்கும்.
ம்.
அவங்களுக்கு தான் ஈஸியாக வந்து இந்த லவ் மேரேஜ் நிறைய நடக்கிறதுங்கிறது ரெண்டாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு தான் ஈஸியாக நடக்கும்.
ம்.
குறிப்பாக ரெண்டு பதினொன்று இருபது இவங்களுக்கு தான் ரொம்ப ஈஸியாக நடக்கும். இருபத்தொம்போது கூட கொஞ்சம் டஃப்பு தான். ரெண்டு பதினொன்று இருபது இவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நடந்துடும்.
ம்.
ஸோ இந்த வருஷம் அவங்களுக்கு எல்லாருக்கும் நான் ஏற்கனவே அதிலெல்லாம் நாங்கள் இன்னும் கமிட் ஆகலை அப்படின்னா இந்த வருஷம் கொஞ்சம் லேட் ஆகும். இல்லை நான் ஏற்கனவே கமிட்டடாக இருக்கேன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் அது பாட்டு செயிலிங் ஆகி போயிட்டே இருக்கும். பட் நான் சொன்ன அந்த மூணு நம்பர்ஸ்க்கு இந்த வருஷம் எனக்கு இது வரைக்கும் லவ்வே வந்ததில்லை அப்படின்னா இந்த வருஷம் அதுக்கான சான்சஸ் அதிகம்.
Okay sir. இப்போ வந்து காதல் வர்றது ஒரு பக்கம் இருந்தா, காதல் கசக்குதையா அப்படின்ட்டு ஒரு குரூப் இருக்கும் சார். இந்த ஆண்டுல இந்த பிப்ரவரியில யாருக்கெல்லாம் வந்து அந்த காதல் அப்படின்ற ஒரு போர்ஷன் வந்து கொஞ்சம் கசப்பானதாக இருக்கக்கூடும், ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க, கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் அந்த எச்சரிக்கை வந்து நம்ம கொடுக்கலாம் சார்?
குறிப்பாக ஏழாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்து இருக்கிற காதல் கசக்கும், இல்லை கசக்கிற மாதிரி தோணும்.
ம். ம்.
சில பேருக்கு எதை கொடுத்தாலும் கசக்கும்.
<laughs>
சரி, ஒரு ஒரு உறவில் நடுவில் நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு தோய்வு ஏற்படுது, ஒரு உறவு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு தோய்வு ஏற்படுதுன்னா அதை உட்காந்து பேசி சரி செஞ்சுக்கிறது நல்லது.
ம்.
ஏன் வந்து இந்த வருஷம் ஏழாம் தேதியை ஏன் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இதை விட பெட்டர், இதை விட பெட்டர் இப்படியே தோணும் அவங்களுக்கு. ஸோ அதை கொஞ்சம் விலக்கி ஓரமாக கட்டி வச்சுட்டு இருக்கிற உறவை எப்படி காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்க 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 காதலை அவங்கவுங்க காப்பாற்றிக்கலாம்.
Okay sir. இப்போ வந்து அடுத்ததா வந்து உங்களுடைய காதலை பிரிக்கிறதுக்கு இந்த பாய் பெஸ்டி இல்லை வந்து நம்ம முன்னாடி பேசின மாதிரி மூன்றாவது நபர்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய எண்கள், அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும், யாரெல்லாம் வந்து அவங்க காதலை ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும் சார்?
சரி, பொதுவாகவே உறவுன்னு வந்துருச்சுன்னா கொஞ்சம் கண்ணுங்கருத்துமாக இருக்கணும் அந்த இடத்துல. எப்பயுமே ஒரு உறவை தக்க வைக்கிறதுங்கிறதே முதல்ல ஒரு கலை தான்.
ம்.
நாங்கள் வந்து முப்பது வருஷமாக ஒரு நட்பில் இருக்கோம், நாங்கள் நாற்பது வருஷமாக ஒரு நட்பில் இருக்கோம்னா நிச்சயமாக அதுக்கான முக்கியத்துவம் கொடுக்காம அந்த நட்பை அப்படி நட்பை பாராட்ட முடியாது.
ம். ம்.
ஒன்று. இன்னொன்று, இது வந்து பிறவி குணம், நம்ம கூடவே அது வரணும். ஒரு இடத்துல ஒரு காதல் இது பண்ணுறதோ இல்லை நட்பு பாராட்டுறதோ இது வந்து நம்ம கூடவே இருக்கணும். அதனால் இதுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பரை சொல்கிறத விட பட் கூடுமான வரைக்கும் இந்த வருஷம் கொஞ்சம் ஒன்றாந்தேதியில் பிறந்தவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், ஏழில் பிறந்தவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும்.
ம். ம்.
அந்த வேறு யாராவது ஒருத்தரோட இன்ஃப்ளூயன்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு, இருக்கிற காதலை காப்பாற்றிக்கிறதுக்கு.
ஸோ மே கூடுமான வரைக்கும் நான் சொன்ன மாதிரி வெளி ஆட்களை உள்ள அதில் அலோவ் பண்ணாமல் இருக்கிறதே அவங்கவுங்க அவங்க ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றுனதுக்கு சமானம் தான். ஒன்று, ஒரு சண்டையை பெருசாக்க விடாதீங்க. காலையில் ஆரம்பித்த சண்டே மத்தியானமே முடிச்சிருங்க, இல்லை மத்தியானம் ஆரம்பித்த சண்டே ஈவினிங் முடிச்சிருங்க. அதுக்கு தொடரும் போட்டு டெலிசீரியல் மாதிரி கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக இன்னொரு நபரை நீங்கள் உள்ளே கூப்பிட்டு வந்துடுவீங்க ஆட்டோமேட்டிக்காக.
ம்.
ஸோ அதை வந்து ஒரு லாங் டேர்ம் பிளானிங்காக இருக்குது, ஒரு லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக கொண்டுட்டு போகணும்னு முதல்ல நினைங்க. அப்படி கொண்டுட்டு போனீங்கனாலே உங்கள் உறவில் நிறைய நல்ல விஷயங்கள் நிறையா இருக்கும். ஸோ அதை நீங்கள் தேடி தேடி பிடிச்சி அதை இன்னும் மேலே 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 கொண்டுட்டு வரலாம்.
ம்.
ஸோ இந்த நம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் போதும்.
Okay sir. Sir, முன்னாடி வந்து முதல் காதல் வந்து யாரா இருக்கலாம் இந்த ஒரு வருடத்துல வந்து மலரும் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. யாருக்கெல்லாம் காதல் வந்து ஃபெயிலா போய் தேவதாஸ் ரேஞ்சுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு மறுபடியும் ஒரு காதல், மறுபடியும் ஒரு பூ அந்த செடியில வந்து பூக்கிறதுக்கு இந்த காலகட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபெப் வந்து வழிவகுப்போம் வழிவகுக்கும் அப்படின்னா எந்தெந்த நம்பர்ஸ்க்கு சொல்லலாம் சார்?
எட்டாம் நம்பருக்கு இந்த முறை வந்து ஒரு ரீடேக் நடக்கும்.
ம்.
அதே மாதிரி ஆறாம் தேதியில் இருக்கிறவங்களுக்கும் ஏற்கனவே ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா திருப்பி இந்த முறை ரீடேக்குக்கு தயாராகிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி நாலாம் தேதியில் இருக்கவங்களுக்கும் இந்த முறை வந்து ஏற்கனவே நடந்துருச்சு, எங்களுக்கு ரெண்டு நடந்துருச்சு, ஏழு நடந்துருச்சு, எத்தனை நடந்தாலும் திருப்பி இந்த முறை அவங்களுக்கு திருப்பி காதல் வசப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த மூணு நம்பர்ஸ்க்கு வாய்ப்புகள் ரொம்ப கூடுதல்.
Okay sir. காதல் அப்படின்ற டாபிக் உங்ககிட்ட வந்துச்சுனாலே பின்னங்கால் புடனில் அடிக்கிற அளவுக்கு ஓடியே போயிடுங்க. உங்களுக்கு அது சரிப்பட்டு வராது அப்படின்னா எந்தெந்த நம்பருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபெப்ல வந்து சரிப்பட்டு வராது சார்?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை எல்லாருக்குமே.
யாருக்கும் கிடையாது.
சரி, என்னோடய வார்த்தையே என்னென்னா, இனிமேல் வந்து அந்த அரேஞ்சு மேரேஜ் அப்படிங்கிற செட்டப்பை தாண்டி எல்லாருமே இனிமேல் விருப்பப்பட்டு இல்லைன்னா வந்து ஒருத்தர் மேலே விருப்பம் வந்ததுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ண போகிறாங்க.
ம். ம்.
இன்னொன்று, நான் இந்த விஷயம் மட்டும் ஒத்துக்கிற மாட்டேன். என்ன ஒத்துக்க மாட்டேன்னா, நாங்கள் கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் லவ்வாக ஆரம்பித்து க அரேஞ்சு கம் அதெல்லாம் வந்து அதெல்லாம் சும்மா பேச்சு.
<laughs> வாய்ப்பே இல்லை.
அதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறது தான் நல்லது. ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் எப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு பண்ணுறது நல்லது.
ம்.
ஸோ அதனால் இனிமேல் வந்து அதுக்கு நம்ம ஆதரவு தான் கொடுக்கணும். அப்படியான ஒரு காலகட்டத்தில் தான் இருக்கோம். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அந்த அரேஞ்சு மேரேஜுங்கிற செட்டப்பே காணாமல் போயிடும். ஸோ அதனால் இருக்கிற ஒன்பது நம்பரும் லவ் மேரேஜ் தாராளமாக பண்ணலாம். அதுக்கு வந்து எந்த தடையும் கிடையாது. உங்களுக்கான ரைட்டை அந்த சோல் உங்களுக்கு அவங்க தான் சரி அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் நம்பர்ஸ் கூட பார்க்க வேண்டாம். அதில் போய் மேட்சிங் பார்த்துலாம் லவ் பண்ண வேண்டாம்.
ஆ.
ஏன்னா பிரபஞ்சம் ஏற்கனவே டிசைட் பண்ணி வச்சுட்டாங்க.
அதான் அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கல. இந்த எண்கள்ல பிறந்தவங்களுக்கு இந்த எண் மேல காதல் வருமா அப்படின்றத கேட்கவே இல்லை.
<laughs>
யார் வேணா யார் வேணா காதலிக்க.
உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு வருதா, உங்களுக்கு அதுக்கான அந்த பிரபஞ்சம் முடிவு பண்ணி உங்கள்கிட்ட கையில் தராங்களா, அந்த கொடுத்த விஷயத்தை காப்பாற்றிக்குங்க, அதை வீணடிச்சிடாதீங்க, ஒரு உறவை வீணடிச்சிடாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறது.
கண்டிப்பா. ம்.
ஸோ நிதானத்தோடு போனோம்னா எல்லாருக்குமே காதல் வசப்படும்.
கண்டிப்பா சார். நீங்க சொன்ன இந்த ஒரு விஷயங்கள் வந்து ஆண்கள் பெண்கள் யாருனாலும் வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுடைய காதலை ரொம்ப அழகான காதலா கல்யாணம் வரைக்கும் எடுத்துட்டு போய் அதுக்கப்புறமும் ரொம்ப சந்தோஷமா வாழ்றதுக்கு ஒரு வழி வந்து அமைச்சு கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பா எல்லாரும் ஃபாலோ பண்ணுவாங்க நம்புறோம். நன்றி சார்.
நன்றிம்மா.